எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நிறைய பேசியிருக்கோம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடாக வந்துட்டு நான் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீப்புள் என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய இஷ்யூஸை, அந்த இஷ்யூஸ்க்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. அதில் காமனாக ஒரு கொஸ்டின் வரும். அதாவது, நான் எல்லாரும் சொல்கிற மாதிரி பயிற்சிகளையும் நான் செஞ்சிட்டேன் சார், இப்போது லாஸ்ட்டாக உங்ககிட்ட வந்து நிற்கிறேன், ஏன்னா நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இல்லை சார், நானுமே வந்துட்டு பயிற்சி சொல்லுவேன், ஆனால் அதிகமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு செஞ்சுட்டு இல்லை இது செட் ஆகாதுன்னு தாண்டி போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த காமனாக எல்லார் கையிலுமே இதை தான் சொல்லுவேன். உடனே அவங்க என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அப்போ இதுக்கு சொல்யூஷனே கிடையாதா அப்படின்னா, முதல்ல வந்துட்டு நீங்கள் அடிப்படைகளை வந்துட்டு தெரிஞ்சிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய அடிப்படைகளை தெரிஞ் தெரிஞ்சிக்காமலே வந்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே வந்துட்டு போயிடுறாங்க. அதாவது பயிற்சிகள் அந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ இந்த பேசிக்ஸை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட வந்து சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு நம்ம நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு சில சமயம் இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சில பேர் கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஏன் சார் லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்குன்னு தெரியும், யூனிவர்ஸ் வந்து நமக்கு நமக்கு ஏற்ற மாதிரி வந்து செயல்படுதுன்னு தெரியும், ஸோ நாம் அப்படியே மூவ் பண்ணி போயிடலாம் இல்லையா, அது எப்படி செயல்படுது என்ன செயல்படுது இது எல்லாத்தையும் உட்காந்து நம்ம நோண்டிட்டு இருந்தோம் அப்படின்னோம்னா இது நமக்கே வந்துட்டு ஒரு தடையாயிடாதா சார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஆர்கியூ பண்ணுவாங்க. ஏன்னா சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்துட்டு அந்த மாதிரி. இன்றைக்கி நிறைய நானும் பார்த்துட்டேன், நிறைய கோச்சஸ் இருக்கிறாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச்சஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்துட்டு டீச் பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்துட்டு பயிற்சிகளை வந்துட்டு ஒவ்வொரு விதமாக வந்துட்டு சொல்லித்தராங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் சப்ஜெக்ட்னு கிடையாது, எந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே அடிப்படைகள் மாறவே மாறாது. மேபி அதை சொல்லித்தர ரீதியில் அதனுடைய டெவலப்மெண்ட்ஸு. இப்போது ஃபிசிக்ஸ் எடுத்துக்கங்க, ஒரு நம்ம ஸ்கூல் சப்ஜெக்ட் சயின்ஸ், ஃபஸ்ட்டு சயின்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம பற்றி பேசுகிறோம் அப்படின்றோம்னா அது கண்டெய்னர் பாட்டிலில் இருக்கும், இல்லை வந்துட்டு பாட்னி எடுத்துக்கிட்டோம்னா செடிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சயின்ஸு ஸ்கூலில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா போக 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 ஒரு டென்த்து ப்ளஸ் டென்த்து முடிச்ச டென்த்து வரைக்குமே சயின்ஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு தனித்தனியாக பிரியும், பயாலஜி, மே மேத்தமெட்டிக்ஸ், அது ஒவ்வொரு மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி இப்படிலாம் மாறும். ஏன் இவ்வளோ இது விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அடிப்படைகள் இல்லாமல் இங்கே வரதே வந்துட்டு வேஸ்ட் ஆகிடும்.
அந்த அடிப்படைகள் மாறவே மாறாது. சார் இது மாறிடுமா சார்னா இதுவும் மாறாது. இது டெவலப்மெண்ட்ஸ், இது புரிதலுக்கு ஏற்ற மாதிரி டெவலப்மெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்துட்டு ஃபிசிக்ஸை நான் ஃபஸ்ட்டு எடுத்து சொன்னேன் அப்படின்னா, இப்போ குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு ஒன்று வந்துச்சு. குவாண்டம் ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் வந்துட்டு ரொம்ப டீப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்துடுச்சு அப்படின்னா ஐன்ஸ்டீன் டைம்லேருந்து வந்துட்டு அது வந்துட்டு ரொம்ப ஜரூராக போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்போது நம்ம அந்த டெவலப்மெண்ட்ஸ், மனிதனுடைய புரிதல் எந்த அளவுக்கு வந்துட்டு ஆழமாகுதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு விரிவடையுது. இதே தான் அப்படியே லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு எடுத்துக்கிட்டாலும் அடிப்படைகள் மாறாது. இந்த அடிப்படைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அடிப்படைகள் தெரியாம யாரோ சொல்றாங்க, இந்த வினோத் சொல்றாப்புல, ஸோ இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு செஞ்சு பார்ப்போம், இல்லை இந்த எக்ஸ் சொல்றாங்க, இந்த ஒய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சு பார்ப்போம்னு செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய ஆக்சுவல் அதில் அதில் என்னென்ன எசன்ஸ் இருக்கோ அது நமக்கு புரியாமலேயே நம்ம செஞ்சு பார்த்துட்டு சரி ஓகே சொன்னாங்க செஞ்சு பார்த்தோம் ஒன்றும் நடக்கலை நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு ஏற்கனவே இதை கேட்டவங்க அவங்களுக்கு கேட்டு கேட்டு புளிச்சு போயிருக்கும். அந்த டைமில் வந்துட்டு நான் சிக்காரு என்னுடைய ரூமில் நான் படுத்திருக்கிறேன். எனக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்தது. இந்த நிறைய கேள்விகளில் மிக முக்கியமான கேள்வி அப்படின்னா என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸை பற்றி. ஏன் வந்துட்டு நான் எக்ஸிஸ்ட் ஆகிருக்கிறேன், எதற்காக இந்த பிறவி, எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு காமன் கேள்வி. சரி, அதுக்கு அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு திறமைகள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த திறமைகளை வந்துட்டு நான் எப்படி வந்துட்டு நான் பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் பயன்படுத்தியும் எனக்கு ஏன் வெற்றி இல்லை? அடுத்தது எல்லார மாதிரியும் நான் வந்துட்டு சகல வளத்தோட வந்துட்டு வாழணும்னு விருப்பப்பட்டேன். ஆனால் அந்த வாழ்க்கை எனக்கு வந்துட்டு சரியாக என்னென்னோ செஞ்சேன், கடைசியில் வந்துட்டு அது எல்லாமே வந்துட்டு ஒரு லாஸ்டில் போய் முடிஞ்சது. அப்போ இதுக்கான காரணம் என்ன? சரி, இந்த மாதிரி நிறைய கேள்விகளோட வந்துட்டு நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதுக்கான பதில்களை வந்துட்டு புத்தகங்கள் வழியாகவும் இல்லைன்னா வந்துட்டு உள்ளுணர்வு ரீதியாகவும் இப்படி வந்துட்டு தேடிக்கிட்டே இருக்கிறேன். ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நின்னது ஒரு ஒரு சின்ன புரிதல். அதாவது பிரபஞ்சத்தில் ஒரு அமைப்பு இருக்குது, இந்த அமைப்பு நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு நமக்கு அது ஒருவேளை என்னுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்கிறதாகட்டும், இல்லை பொருட்களாகட்டும், இல்லை என்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதாகட்டும், எதுவாகவே இருந்தாலுமே அந்த அமைப்பு செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். இந்த டைமில் தான் வந்துட்டு நான் சீக்ரெட்டை அந்த ஆவணப்படத்தை பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஸோ எனக்கு எப்படியோ ஒரு இதில் வந்துட்டு எனக்கு அந்த சீக்ரெட் ஆவணப்படம் கிடைத்தது. அதை நான் வந்துட்டு பார்க்க ஆரம்பிக்கிறேன்.
ஸோ பார்க்க ஆரம்பிக்கும் போது லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லும் போது ஆஹா, எல்லாருக்குமே இந்த இந்த மொமெண்ட், இந்த ஆஹா மொமெண்ட் எல்லாருக்குமே இருக்கும். நான் சொல்லும் போது இந்த ஆஹா மொமெண்ட், ஆஹா நமக்கு ஏதோ ஒரு பொன் முட்டையிடும் வாத்து கிடைச்சிடுச்சு, இந்த ஒரு சிந்தனை இருந்தது. Then again நான் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு செயல்படுத்த ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இது இது மூலமாக நம்ம எல்லாமே வந்து நிறைவேறிடும், நீங்கள் நினைச்சது எல்லாமே நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா இன்றைக்கி நிறைய நம்ம வீடியோஸ் பார்க்குறோம் யூடியூப்பில் வந்துட்டு, நீங்கள் நினைத்தது நிறைவேற இதை செய்யுங்கள், நீங்கள் பிரபஞ்சத்திடம் இதை கேளுங்கள் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போடுறாங்க. இதே விஷயத்தை தான் வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு வருடங்களுக்கு முன்னாடி வந்துட்டு நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போது பிகினர்ஸ் இருக்கக்கூடிய நிலையில் வந்துட்டு நான் இதை பார்க்குறேன், செய்ய ஆரம்பிக்கிறேன், ஒன்றும் நடக்கலை. அகெயின் மறுபடியும் யோசிக்கிறேன் என்ன நடக்குது. அப்போ தான் வந்துட்டு எனக்குள்ள ஒரு மறுபடியும் ஒரு சின்ன ஒரு தூண்டுதல், இதனுடைய அடிப்படைகள் என்னன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி போகும்போது தான் வந்துட்டு எனக்கு புரிய வந்தது. இந்த நம்ம சேனல்லையே நிறைய முறை நான் சொல்லிட்டேன், இங்கேயுமே வந்துட்டு நான் வந்து அண்டர்லைன் பண்ணி காட்டி சொல்கிறேன். ஈர்ப்பு விதி என்பது லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது தனித்து செயல்படுவதில்லை. இந்த அடிப்படை உண்மையை வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இங்கே நான் எடுத்து சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ஈர்ப்பு விதி உங்களுக்கு செயல்படவில்லை அப்படின்னா நிச்சயமாக அது இந்த ஒரு ரீசனுக்காக தான் இருக்கும். அது தனித்து செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் மென்டாலிட்டி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நம்ம அஃபர்மேஷன் பண்ணுவோம், விஷுவலைசேஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு சப்ளிமினல் ஆடியோ கேட்போம். இல்லைன்னா வந்துட்டு ஏதேதோ பயிற்சிகள் வந்துட்டு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக, அது fifty five five into fifty five method, இல்லை fifty five into five method, triple seven method, என்னவோ மெத்தடு நம்ம வந்துட்டு பில்லோ மெத்தடு, இந்த மாதிரி என்னென்னவோ நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்கிறீங்க சரி, ஆனால் இதனுடைய அடிப்படைகள் என்ன சார்? அதுதான் சார் நேர்மறை மென்டாலிட்டி வரணும். இப்படி எடுத்தெறிஞ்சு பதில் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. நேர்மறை பாசிட்டிவ் மென்டாலிட்டி வரணும், அதுக்காக நம்ம அதெல்லாம் செய்கிறோம் சார். அதே மாதிரி சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ராக்டிசஸ் பற்றி தெரிஞ்சவங்க என்ன சார், சப்கான்ஷியஸ்க்கு நம்ம ஃபீடு கொடுக்குறோம் சார். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லா விதமான ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வந்து பார்த்தாச்சு. ஆனாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களுக்கு பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னமும் அடிப்படை தெரியல. ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டேன்னா இல்லை, நிறைய பிரபஞ்ச விதிகள் இருக்குது. அதனால தான் நம்ம சேனலில் வந்து அண்டமும் பிண்டமும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்ச விதிகள் குறித்து மட்டுமே தனியாக ஒரு சீரீஸ் போட்டோம். மிக முக்கியமான பன்னிரெண்டு விதிகளை பற்றி நம்ம வந்துட்டு சீரீஸ் போட்டோம்.
ஏன் அந்த மிக முக்கியமான பன்னிரெண்டு விதிகள்? ஏன்னா ஈர்ப்பு விதியில சொல்லப்பட்ட அத்தனை ப்ராக்டிசஸும் நம்ம செய்கிறோம். ஜோசப் மர்ஃபி சொன்னது, நெப்போலியன் ஹில் சொன்னது, இல்லை நெவில் காடார்ட் சொன்னது, இல்லை பாப் ப்ராக்டர் சொன்னது, இப்படி அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ இத்தனை விஷயத்தையும் நம்ம வந்து செய்கிறோம். நமக்கு வந்து எந்த விதமான ரிசல்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நான் வந்து யோசிக்கிறேன், சரி அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுறது நீங்கள் பண்ணுறது தவறு. அதாவது இப்போது ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இல்லைன்னா என்கிட்ட வந்து சஜஷன் கேட்பாங்கன்னு, அவங்க பண்ணுறது தவறுன்னு நான் சொல்லலை. ஏன்னா அதே நிலையில நான் இருந்திருக்கிறேன். ஆனால் அதுக்கு அடுத்தபடி போகாமல் நிற்கிறது தான் தவறு. இது வேலை செய்யலை அப்படின்னு சொல்றது தான் தவறு. ஈர்ப்பு விதியை வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய மேஜிக் மாதிரி வந்துட்டு, அதாவது வந்துட்டு யாருக்குமே எட்டாத மேஜிக் மாதிரி, அது மேஜிக் கிடையாது. அது it's a kind of science, அறிவியல் தான் அது. நமக்கு புரியல. ஏன்னா பிரபஞ்ச அமைப்பு பற்றி நம்ம நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது அது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ஒரு பிரபஞ்ச விதி மட்டும் கிடையாது, எல்லா பிரபஞ்ச விதி. அதனால நான் அதுக்கு அடுத்தது அதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காக அடுத்தடுத்த விஷயங்கள். ஏன்னா ஒரு பக்கம் பெரியவங்க என்ன சொல்றாங்க, இந்த நிலையும் மாறும்னு சொல்லிட்டு நீ நம்புடா, ஏன்னா இன்பம் வந்தால் துன்பம், அடுத்து வரக்கூடிய துன்பத்தை நீ எதிர்கொள்றதுக்கு தயாராக இரு அப்படிங்கிறதுக்கு தான் அதை சொல்றது, பெடஸ்டல் ஆஃப் லைஃப். அப்போ துன்பம்னு ஒன்று இருந்துச்சுன்னா இந்த நிலை மாறி இன்பம். அப்போ இன்பம் வந்தோடனே இன்பத்திலேயே நம்ம இருந்துடணும்னு நம்ம நினைக்கிறோம். இதுதான் பிரச்சனை. அந்த இன்பம்ங்கிற நிலையிலேயே வந்து இருந்துடணும் அப்படி கிடையாது. மறுபடியும் ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏற்கனவே ஏற்பட்டது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம சுதாரிச்சிக்கணும், சூதானமாக இருக்கணும். பட் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேற எதுலையாவது வரும்போது அப்போ நம்ம மனநிலை, இப்போ என்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் எடுத்தோம் அப்படின்னோம்னா நான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படியே வந்துட்டு நான் ரொம்ப பெரிய இதுவாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனால் பிரபஞ்சம் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் அதுதான் வந்துட்டு நிலையில்லா தன்மையின் விதி வந்து மூலமாக எனக்கு புரிய வந்துச்சு. இப்போ நிலையில்லா தன்மையின் விதியை பற்றி, லா ஆஃப் இம்பர்மனன்ஸ் பற்றி புரிஞ்சிக்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு என்ன பண்ணுவோம், கடினமான சூழ்நிலைகள், சவாலான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும்போது நம்ம என்ன பண்ணிப்போம், ஓகே முதல்ல தான் கஷ்டப்பட்டு விழுந்துட்டோம், விழுந்து எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப நாளாச்சு, இந்த முறை அந்த விழுந்து எந்திரிக்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு க்ஷண நேரம் தேவையில்லை. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் நமக்கு புரிதல்களை வந்துட்டு பிரபஞ்சம் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு பிரபஞ்ச விதியும் ஒவ்வொரு கட்டத்தில் வந்துட்டு எனக்கு பிரபஞ்சம் தெரியப்படுத்திச்சு. லா ஆஃப் டிட்டாச்மெண்ட், பற்றற்ற தன்மை. இந்த பற்றற்ற தன்மையை பற்றி நம்ம வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாத்து மேலேயும் ஆசையே படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த விஷயத்தை வந்துட்டு நம்ம இன்னும் ஆழமாக வந்துட்டு சிந்திச்சு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்து அப்போ தான் வந்துட்டு ஒரு விஷயம் புரிஞ்சது. இது பற்றற்ற தன்மை, அதாவது வந்துட்டு அந்த ஆர்ட் ஆஃப் லெட்டிங் கோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனில் மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். நம்மளுடைய லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருக்கும். நம்மளுடைய லிமிட்டிங் பிலீஃப்ஸை வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை நான் என்னுடைய மனம் விரும்பியதை நிகழ்த்தி காட்டுங்கிற புத்தகத்திலையும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நம்மளை கட்டுப்படுத்தும் விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை லிமிட் பண்ணக்கூடிய எத்தனையோ நம்ம நம்ம சுற்றி நம்மளே எழுப்பிக்கிட்ட அந்த சுவரை உடைப்பதற்கு நம்ம வந்துட்டு தயாராக இருக்கணும். அப்போது அதில் நிறைய நம்மளை வந்துட்டு நம்ம பிடிச்சு வச்சிருக்கிற விஷயங்கள் இருக்கும். அப்போ art of letting go, detachment, detach ஆகணும். எதுலேருந்து டிட்டாச் ஆகணும்? நிறைய விஷயங்கள் வந்து டிட்டாச் ஆகணும். இப்போ இது எல்லாவற்றையும் செய்யும் போது மட்டுமே இதனுடைய அடிப்படைகள், இது வேற ஒன்றுமே தேவையில்லை. அப்போது இந்த சேனல் நம்ம போடும்போது ஒரு கமெண்ட் வந்திருந்தது ரொம்ப ஆரம்ப கால காலத்தில் இந்த சேனல் போட்டிருந்தப்போ. இப்போ நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் ஒரு ஆள் இன்னொரு ஆள்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, இன்னொரு விஷயத்தை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் வந்துட்டு சில ஞானிகள்லாம் வந்துட்டு இது பார்ட் அண்ட் பேக்கேஜ் எல்லாமே சேர்ந்து பார்ட் அண்ட் பேக்கேஜ் தானே, ஒரே இது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் அதுக்கு பதில் ஆமாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளும் டிவைனும் வெவ்வேறு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஆனால் ஒரு டைமில் பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த புரிதல் எப்படி ஆகிடும் அப்படின்னோம்னா, நானே அது, அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, இந்த மாதிரி விஷயங்கள் மகா வாக்கியங்கள் எல்லாமே வந்துட்டு நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்படி புரியும் போது லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போயிடும் அப்படின்னோம்னா, மேனிஃபெஸ்டேஷன், வெளிப்படுத்துதல், அருவிலிருந்து உருவாதல். அப்போ தான் வந்துட்டு அந்த கான்செப்டை இணை படைப்பாளி, அதாவது நம்ம வந்துட்டு நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு நாமே ஒரு இணை படைப்பாளியாக இருந்து பிரபஞ்ச பேராற்றலோடு இணைந்து படைக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே நம்ம வந்துட்டு வந்துடுறோம். ஸோ இந்த புரிதல்கள் ஏற்படணும் அப்படிங்கிறது, இப்போ எனக்கு ஏற்பட்ட இந்த புரிதல் இத்தனை வருஷங்களாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, இல்லை இது ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு தேவைப்படுது. ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஏன்னா இந்த அடிப்படைகளை புரிந்து கொள்ளாமல் உங்களால் ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். நமக்கு என்ன தேவையோ அதுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கணும்னு சொல்லிட்டு, சரி கிளாரிட்டிக்கு அப்புறம் என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னோம்னா, அது தேவை, அது எனக்கு கிடைக்கும் வரை நான் வந்துட்டு தொடர்ச்சியாக முயற்சி செய்வேன் அப்படின்ற அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி இருக்கும் போது சவால்கள் வரும். அந்த சவால்கள் வரும்போது சேலஞ்சஸ், ஃபேஸிங் சேலஞ்சஸ்.
அப்போ கிளாரிட்டி, கிளாரிட்டிக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம இம்மிடியட்டாக வந்துட்டு எங்கே போகிறோம்? கன்சிஸ்டன்சி, கன்சிஸ்டன்சிக்கு அப்புறமா வந்துட்டு சேலஞ்சஸ். இப்படி வந்துட்டு இந்த மூணு சியும் வந்து நம்ம தாண்டி பார்த்தோம் அப்படின்னோம்னா அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கான் அந்த கன்சிஸ்டன்ட் ஆக்ஷனில் வந்துட்டு நமக்கு வந்து ரிசல்ட் வரும். ஸோ இதை நம்ம வந்துட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா வந்துட்டு இம்மிடியட்டாக அடிப்படைகளே நமக்கு வந்து பேசிக்ஸே தெரியல அப்படின்னா என்ன, நம்ம அடிப்படை கட்ட கணக்கே வந்து நமக்கு தெரியல அப்படின்னா வந்துட்டு நம்ம அல்ஜிப்ராவோ இல்லை வந்து ட்ரிகனோமெட்ரியோ வந்துட்டு நம்ம போட போகிறது கிடையாது. ஆனால் அடிப்படைகளாவது தெரிந்திருக்கும் போது நம்மளால் பால் கணக்கு போட முடியும், நம்மளால் வந்துட்டு வீட்டு கணக்கு போட முடியும். சரி, வீட்டு கணக்கு அதெல்லாம் விட்டுருங்க, நம்மளால் வந்துட்டு பணம் எவ்வளோ வேணும் அப்படின்ற அந்த கணக்கு போட முடியும். அப்போ அந்த அடிப்படைகள் தான் இதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி இது அத்தனை விஷயத்தையும் பிரபஞ்ச விதிகள் தனித்து செயல்படுவதில்லை. பிரபஞ்ச விதிகள்னா என்ன, பிரபஞ்ச விதிகள் ஒன்றோடு ஒன்று எப்படி இணைந்து செயல்படுகின்றன, அதற்கு நாம் தினமும் செய்ய வேண்டிய பயிற்சிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் சமீபத்தில் நான் எழுதின இந்த ஆதியில் விதிகள் உண்டாயிற்று அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக வந்துட்டு நான் கொடுத்துருக்கிறேன். என்னுடைய புரிதல்களை வந்துட்டு நான் இதில் வந்து பகிர்ந்திருக்கிறேன். எஸ்பெஷலி ஆதியிலே என்ன இருந்தது, இந்த வெரி பிகினிங் என்ன இருந்தது, ஒரு சயின்டிஃபிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது எல்லா சமயத்தோடையும் ஒத்து போகக்கூடிய ரீதியில் சமய தர்ம விளக்கங்களும் வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த டிவைன் சோர்ஸ் அப்படின்னா பிரபஞ்ச மூல பரம்பொருள் அப்படின்னா என்ன, அந்த மூலப்பரம்பொருள் நமக்கு, அதாவது அந்த மூலப்பரம்பொருள்லேருந்து நம்ம பிரிஞ்சு வந்து அந்த தெய்வீகத்தின் படைப்பு சிதறல்கள் தான் நம்ம. இப்போ நம்ம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை இணைந்து படைப்பதற்கு தேவையான அந்த வழிவகைகளை, ஏன்னா இப்போ பாருங்க, ஏன் இந்த பிரபஞ்ச விதிகள் பிரபஞ்ச விதிகள் நீங்க சொல்றீங்களே சார், ஈர்ப்பு விதி அப்படின்லாம் சொல்றீங்களே சார், இது ஏன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா ஒரு சிம்பிள் ஆன்சர்ல சொல்லிடலாம். எல்லாவற்றிற்கும் ஒரு அமைப்பு தேவை, கட்டமைப்பு தேவை. இப்போ ரோட்ல வந்துட்டு எந்த விதமான கட்டமைப்பும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிக்னல்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு இந்த அமைப்புகள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா எனக்கு it will be a bigger chaos, பெரிய பிரச்சனைங்க உருவாகக்கூடிய ஒரு பெரிய, ஏன்னா நம்ம யாருமே வந்துட்டு அதுக்கு அடங்கி போகிறது கிடையாது. சில பேர் நிற்பாங்க, சிக்ன சரி சிக்னல் விட்டுருங்க, சில பேர் யாராவது வர்றாங்கன்னா நிற்பாங்க, நடந்து போகிறாங்கன்னா நிற்பாங்க, சில பேர் நிற்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த இடத்துல வந்துட்டு பிரச்சனை உருவாகும். அப்போ எல்லாம் சீராக செயல்படுவதற்கு அமைப்புகள் தேவை. இந்த மாதிரி அப்போ இந்த பிரபஞ்சத்தின் கட்டமைப்பாகவே நம்ம இந்த விதிகளை நம்ம வந்து பார்க்கிறோம்.
பிரபஞ்சம் தான் படைத்த அத்தனை விஷயங்களையும் அந்த மூலத்திலிருந்து தானாக வெளிவந்து அதுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அது மூலத்துக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அதாவது படைக்கப்பட்டதுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, மூலத்துக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. மூலத்துக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ், இது சிங்கிள் இன்டெலிஜென்ஸ், இண்டிவிஜுவல் இன்டெலிஜென்ஸ். அப்போது இது எல்லாமே மேட்ச் ஆகிற நேரத்தில் ஒரு இணைப்படைப்பாளியாக நம்மளால் வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை இணைந்து படைக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு பேசிக் கான்செப்ட். இந்த கான்செப்டை தினசரி பயிற்சிகளோட நம்ம செய்ய வேண்டிய பயிற்சிகள், இதில் வந்து புதுசாக நான் வந்துட்டு இப்போ பயிற்சிகள் அதெல்லாம் வந்துட்டு எதுவுமே சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு விதியும் தினசரி வாழ்க்கையில் எப்படி நம்ம வந்துட்டு ஒருங்கிணைப்பது, ஒன்றிணைப்பது அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு ஒவ்வொரு விதிக்கும் தனித்தனியாக கிட்டத்தட்ட ஒரு நம்ம முக்கியமான பன்னெண்டு விதிகளை பற்றி பேசுகிறோம். அந்த பன்னெண்டு விதிகளுக்கும் இந்த புத்தகத்தில் வந்து எழுதியிருக்கிறேன். அதன் மூலமாக நம் வாழ்க்கையில் நாம் ஒரு கோ கிரியேட்டராக எப்படி வந்துட்டு இது பண்ண முடியும். ஏன்னா இந்த கோ கிரியேஷன் அப்படின்ற அந்த கான்செப்டை நம்ம அந்த வார்த்தையை சொல்லி பயன்படுத்தினது மிக சொற்பமான ஆட்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் சொல்லிட்டு சொல்லும் போது கோ கிரியேஷன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் நம்ம வந்துட்டு தெளிவாக அதனுடைய அடிப்படைகள் புரியாமல் போனோம் அப்படின்னோம்னா நிச்சயமாக நம்மளால் ஓகே இது ஒன்றுமே இல்லை போல இருக்குது, நம்ம செஞ்சோம், சில பேருக்கு சே ஒர்க் ஆகுது, சில பேருக்கு ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி போகக்கூடாது அப்படின்னா இந்த பிரபஞ்ச விதிகளை பற்றி முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்ச விதிகள் ஒவ்வொன்றும் ஒன்றோடு இணைந்து எப்படி செயல்படுது, அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் புரிஞ்சிக்கணும். நீங்கள் தேவைப்பட்டால் இந்த புத்தகத்தை ஆதியில் விதிகள் உண்டாயிற்று நான் கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், மேலே கார்ட்ஸ்லேயும் தரேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாங்கி பயன் பெறலாம். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.